தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் ஊராட்சி ஒன்றியம் மாதே அள்ளி ஊராட்சியின் அலுவலகம் அமைந்துள்ள சுற்றுச்சுவருக்கு உள்ளேயே ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி மற்றும் அங்கன்வாடி மாதே அல்ல ஊராட்சி மன்ற அலுவலகம் உள்ள வளாகத்திற்குள் திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த கட்சியினர்கள் பென்னாகரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் ஆர் வீரமணி, கருப்பனள்ளியை சேர்ந்த கவுண்டப்பன் மகன் சின்னப்பையன், சின்னப்பையன் மனைவி சித்ரா மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் அனைவரும் அனுமதி பெறாமலேயே தமிழ்நாட்டின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் என்பவருக்கு பிறந்தநாள் கொண்டாடும் விதமாக கட்சிகளர் மற்றும் உதயநிதி படம் போட்டு நிகழ்ச்சியை நடத்தி அராஜகமாக செய்தனர். இதனை தட்டிக் கேட்ட ஊராட்சி மன்ற தலைவரை சிவக்குமார், சரவணன், கணேசன் மற்றும் மாதேஷ் ஆகியோர் தாக்க முயன்றனர். இது சம்பந்தமாக பாப்பாரப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டது. இவ்வாறு அத்துமீறும் திமுகவினர் மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக திகழ வேண்டிய இவர்கள் இது போன்று நிகழ்ச்சிகளை செய்வதனால் மற்றவர்களும் இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்த முயற்சி செய்வார்கள். இது மாதிரி நிகழ்வுகள் நடத்தினால் அங்கு சட்ட ஒழுங்கு பிரச்சினை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. எனவே இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு பொது இடங்கள் எவ்வளவோ உள்ளது. இருந்த போதிலும் இவர்கள் அத்துமீறி மாணவர்கள் கல்வி பயிலும் பள்ளிக்கூடங்களில் நடத்துவது எந்த அளவுக்கு நியாயம் என்று தெரியவில்லை. எனவே இவர்கள் மீது காவல் துறையினர் தக்க நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு தண்டனை வழங்குமாறு ஊர் பொதுமக்களும் மற்றும் சமூக ஆர்வலர்களும் கேள்வி எழுப்புகின்றனர்.